கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றிலிருந்து முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர் என்று காண்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இருபத்தி ரெண்டாவது சங்கீதங்களை நாம் வாசிக்கும் பொழுது அது தேவனுடைய குரு இயேசு கிறிஸ்துவின் ஒரு குருஷ மரணத்தின் தீர்க்க தரிசனமாக காணப்படுகிறது. அப்போ கர்த்தில் கர்த்தர் நான் என் க தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் உம்முடைய கரத்தில் ஏற்ப ஏற உம்முடைய சார்பில் விழுந்தேன் என்று இருக்கிறது. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தாயுடைய வயிற்றிலே ஒரு கருவறைக்குள்ளால இருக்கிற அந்த நேரத்திலிருந்தே கர்த்தருடைய கரங்களில் தான் நம்மை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் பிறந்த பொழுது மட்டுமல்ல, நாம் பிறக்குறதற்கு முன் முன்னமே நம்மை கர்த்தருடைய கரங்களில் இருந்து தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இந்த உலகத்திலே வாழும்பொழுது நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம வாழாமல் தேவனுடைய இஷ்டப்படி இஷ்டம் செய்து தேவனுடைய சித்தப்படி நாம் வாழ்கிற ஒருவர்களாக இருக்க வேண்டும். நாம் பார்க்கும்போது க இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கும் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக இந்த ஒரு தீர்க்க தரிசனங்கள், அவர் சிலுவையில் படப்போகிற பாடுகளை குறித்து அவர் சிலுவையில் சொன்ன மொழிகள் அதிலே கொடுக்கப்படு தீர்க்க தரிசனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தான் நாம் இந்த உலகத்தில் பிறக்கிறதற்கு முன்பே நம்மை குறித்து கர்த்தர் எழுதியிருந்த ஒரு எழுத்து உண்டு. அதனால் இந்த உலகத்தில் வருகிற எந்த கஷ்டப்பாடுகளும் எந்த வேதனைகளும் கர்த்தரை அறியாமல் நமக்கு வருகிறதில்லை என்று நாம் அறிய வேண்டும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே வந்த பிறகுதான் நம்முடைய இஷ்டப்படி நம்முடைய சிந்தனைகளை மாற்றி நாம் நம்முடைய இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தேவனுடைய சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நாம் தேவனுடைய சா சார்ப மார்பிலே நித்தம் விழுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய அந்த கால் பாதங்களை பின்பற்றி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு மெச்சிக்கொள்ளவோ ஆண்டவரே, ப நாங்களுக்கு பெருமை பாராட்டவோ இந்த உலகத்திலே ஒன்றும் இல்லாதிருக்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரே பிறக்கிறதற்கு முன்பாகவே உம்முடைய கரங்களில் இருந்தோம். தாயின் கருவறையில் இருந்த பொழுதே உம்முடைய கண்கள் எங்களை கண்டு வழிநடத்தி வந்தது. இந்த நாட்களிலும் நீர் எங்களை வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. எங்களை மர எங்களுடைய ஆண்டவரே இப்போ மரண நேரம் முதல் வரையிலும் ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் உமது கரம் பிடித்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.